साक्षी पुरुष की
naamtv முன்னூற்று அறுபத்தைந்து நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம், இனிய தமிழ் புத்தாண்டு வாழ்த்துக்கள். அனைவரும் நமது naamtv முன்னூற்று அறுபத்தைந்து சப்ஸ்கிரைப் செய்து நமது ஆன்மீக பதிவுகளை தொடர்ந்து பெறலாம். வாருங்கள் காணொளிக்குள் செல்வோம். ஆயிரத்து முன்னூறு ஆண்டுகளாக நீரில் மிதக்கும் விஷ்ணு சிலை. நாம் வாழும் இந்த பூமியில் அதிசயங்களுக்கும் மர்மங்களுக்கும் பற்றாக்குறையே இல்லை. Nepal தலைநகர் Kathmandu வில் இருந்து கிட்டத்தட்ட ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ளது புத்தானிகந்தா கோவில். இந்த கோவிலில் உள்ள விஷ்ணு சிலை ஆதிசேஷன் மேல் படுத்துக் கொண்டிருப்பது போல் வடிவமைக்கப்பட்டுள்ளது. இதில் என்ன ஆச்சரியம் என்றால், கிட்டத்தட்ட பதினான்கு அடியில் உயரத்தில் மிகவும் பிரமாண்டமாக ஒரே கல்லால் செய்யப்பட்டுள்ள இந்த சிலை எப்படி இவ்வளவு வருடங்களாக நீரில் மிதந்தபடியே இருக்கின்றது. பொதுவாக பாற்கடலில் பள்ளி கொண்டிருப்பது போன்ற விஷ்ணு சிலைகளையும் படங்களையும் நாம் பார்த்திருப்போம். ஆனால் மனிதர்களைப் போல் மல்லாக்க படுத்துக்கொண்டு பதிமூன்று நூற்றாண்டுகளாக நீரில் மிதந்து கொண்டிருக்கிறது பெருமாள் சிலை. ஏழாம் நூற்றாண்டில் இந்த பகுதியை ஆண்ட விஷ்ணு குப்தா என்ற மன்னன் இந்த சிலையை நிறுவியதாக வரலாறு கூறுகிறது. இந்த சிலை மிதந்தபடியே இருந்தாலும் இதற்கான அர்ச்சனைகளும் அபிஷேகங்களும் தினமும் நடந்த வண்ணமே உள்ளன. அது தரையிலிருந்து சில அடி உயரமுள்ள பாம்பு போன்ற பீடத்தின் மீதுதான் அமைக்கப்பட்டுள்ளது. அந்த குளத்தில் இரண்டு மூன்று அடி உயரத்தில் நீர் நிரப்பினால் சிலை பார்ப்பதற்கு மிதப்பது போல தெரியும். பார்ப்பதற்கு மிதப்பது போல தெரிவதால் விஷ்ணு சிலை மிதப்பதாகவே கருதுகின்றனர்.
लोगों ने अपनी सफाई